அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்பஈன் நவவியின் மூன்றாம் ஹதீஸ். இதை நபித்தோழர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத்தி வ ஹஜ்ஜில் பைத்தி வ ஸௌமி ரமதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் என்னும் கட்டிடம் ஐந்து தூண்கள் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறுவது, முஹம்மது அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார் என்று சாட்சி சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத் கொடுப்பது, ஹஜ் செய்வது, ரமதான் மாத நோன்பு நோற்பது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் இப்னு உமர் அவர்கள் இந்த உம்மத்தின் இரண்டாவது சிறந்த மனிதராகிய உமர் ரதியல்லாஹு அன் அவர்களுடைய மகன் ஆவார். இப்னு உமர் அவருடைய பெயர் அப்துல்லா. உமருடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பின் பொழுது ஒரு இளைஞனாக வாலிபராக இருந்தவர். எனவே மூத்த சஹாபா பெருமக்களில் இவர் ஒருவர் கிடையாது. இளைஞனாக வாலிபராக இருந்தவர். ரசூலுடைய மௌத்தின் பொழுதே வயதில் மூத்தவர்களாக இருந்தவர்களை தான் மூத்த சஹாபா பெருமக்கள் என்று நாம் சொல்வோம். ஆனால் இருந்தாலும் வாலிபராக இளைஞராக இருந்தும் அறிஞர் பெருமக்கள் சஹாபா பெருமக்களில் யாரை உலமா என்று நாம் சொல்வோமோ அத்தகைய நபித்தோழர்களில் ஒருவராக திகழ்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை, நம் பொன்மொழிகளை அதிகமாக அறிவித்த சஹாபா பெருமக்களில் அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன் அவர்களும் ஒருவர். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்னு உமர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து தூண்கள், இதனுடைய சட்டங்களை நீங்கள் ஃபிக் என்னும் பாடத்திலே படித்திருப்பீர்கள் அல்லது படிக்கப் போகிறீர்கள். எனவே இங்கு சட்ட ரீதியான விஷயங்களை பார்க்காமல் இந்த ஐந்து தூண்களுடைய முக்கியத்துவம் என்ன, சிறப்புகள் என்ன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவதாக ஒரு விஷயத்தை கவனித்து பார்ப்போமேயானால், இந்த ஐந்து தூண்கள், ஷஹாதா, இது நாவால் செய்யக்கூடிய ஒரு வணக்கம்.
தொழுகை, அதில் கால்கள் கைகள் அனைத்தையும் அசைத்து செய்யக்கூடிய ஒரு வணக்கம். ஜகாத் கொடுப்பது, இது காசு பணத்தை செலவு செய்து பொருளாதாரத்தை செலவு செய்து செய்யக்கூடிய ஒரு வணக்கம். நோன்பு, இதில் செய்வது கூடாது, மாறாக சில விஷயங்களை தவிர்ப்பது கட்டாயம். எனவே சாப்பிடாமல் பருகாமல் இருப்பது, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை தவிர்த்திருப்பது தான் நோன்பு என்கிற வணக்கம். எனவே இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தடுத்த விஷயங்களை எப்படி தவிர்ப்பது என்கிற மாதிரியான ஒரு வணக்கம் தான் இந்த நோன்பு. ஐந்தாவது ஹஜ், பொருளாதாரமும் செலவு செய்ய வேண்டும், உடலையும் அசைக்க வேண்டும், நேரத்தையும் ஒதுக்க வேண்டும், ஷஹாதா சொல்வது போல் வார்த்தைகளையும் கொண்டு இபாதத் செய்ய வேண்டும் என்று அனைத்து வகையான வணக்க வழிபாடுகள் கலந்த ஒரு இபாதத்து தான் ஹஜ். எனவே இந்த ஐந்து தூண்களை நாம் பார்க்கும் பொழுது நாவால் செய்யக்கூடிய வணக்கங்களுக்கு தலையாக இந்த ஷஹாதா இருக்கிறது. உடம்பால் செய்யக்கூடிய அனைத்து இபாதத்துகளுக்கு தலையாக இருக்கக்கூடியது தொழுகை. பொருளாதாரத்தை செலவு செய்து செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு தலையாக இருக்கக்கூடியது ஜகாத். அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று தடுத்த விஷயங்களை தவிர்ப்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் நோன்பு. அனைத்தையும் பயன்படுத்தி அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதுதான் ஹஜ். இதில் ஷஹாதாவுடைய முக்கியத்துவம் என்ன, சிறப்பென்ன? உள தூய்மையோடு உறுதியான நம்பிக்கையோடு இந்த ஷஹாதாவை யார் சொல்லவில்லையோ, சாட்சி பகிரவில்லையோ அவருக்கு சொர்க்கமே கிடையாது. சொர்க்கத்தின் நாளை மறுமை நாளின் வெற்றியுடைய சாவியே என்னது? இந்த ஷஹாதா தான் என்று சொன்னால் இதனுடைய சிறப்பை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கணித்திற்குரியவர்களே, உள தூய்மையோடு உறுதியான நம்பிக்கை ஈமானோடு இந்த ஷஹாதாவை ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால் இதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதைவிட பெரிய பாக்கியம், பெரிய தௌஃபீகே கிடையாது. இந்த ஷஹாதா நாளை மறுமை நாள் அன்று தராசுவிலே நன்மை தீமைகள் எடை போட்டு பார்க்கப்படுமே, அந்த மீசான், அந்த தராசுவிலே நன்மைகளில் மிக கனமாக இருக்கக்கூடியது இந்த ஷஹாதா தான். இந்த ஷஹாதா என்னும் வாசகத்தை உல தூய்மையோடு இறை நம்பிக்கையோடு சொன்னால் மட்டுமே நாளை மறுமை நாளின் வெற்றி. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், வெற்றி பெறுவீர்கள். ரசூல் அவர்களுக்கு ஒரு யூத சிறுவன் பணிவுடை செய்பவனாக இருந்தான், ஹிதுமத்து செய்பவனாக. உடல்நிலை சரியில்லாமல் அவன் இருந்தபோது ரசூல் அவர்கள் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி சென்றார்கள். சென்று பா பார்த்தால் அவன் படுத்த படுக்கையாக இறந்து விடுவான் என்று புரிந்தது. அவன் மீள மாட்டான் என்று தெரிந்தது. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லியிருப்பார்கள். அந்த நேரத்திலும் ரசூல் அவர்கள் விடவில்லை. கடைசி நேரம் எப்படியாவது இவனை முஸ்லிமாக்க வேண்டும். ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள், இஸ்லாத்தில் வந்துவிடு. அந்த சிறுவன் அருகில் நின்று கொண்டிருந்த தன் தந்தையை பார்க்கிறான், பார்வையை உயர்த்தி. அப்போது தந்தையோ அத்தே அபல் காசிம், காசிமுடைய தந்தை, அதாவது முஹம்மதை பின்பற்று என்று சொல்ல, உடனே அந்த சிறுவன் ரசூல் அவர்கள் சொன்ன ஷஹாதாவை, கலிமாவை சொல்லி ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாகி விடுகிறான். சஹாபியாக, ஒரு நபித்தோழனாக மாறிவிடுகிறான். ரசூல் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்குள் அந்த சிறுவன் இறந்து விடுகிறான். ரசூல் அவர்கள் மகிழ்ச்சியோடு சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு பி மினன் நார், என்னை கொண்டு இந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்த அந்த அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஷஹாதா தான் நாளை மறுமை நாளின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக தொழுகை. ஷஹாதாவிற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு கடமை தான் இந்த தொழுகை. எனவேதான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஷஹாதா சொன்ன முஸ்லிம்களிடத்தில் அல்லாஹ் முதன் முதலாக நாளை மறுமை நாள் என்று விசாரிக்கக்கூடிய விஷயம் என்ன? அவ்வலு மா யுஹாசபு பிஹி அல் அப்து அஸ்ஸலாஹ், தொழுகையை பற்றி தான் விசாரிப்பான். நாளை மறுமை நாள் என்று முதன் முதலாக இந்த தொழுகையை பற்றி தான் ஒரு அடியான் விசாரிக்கப்படுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தொழுகையுடைய சிறப்பென்ன? ரசூல் அவர்கள் சொன்னார்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே, உங்களில் ஒருவருடைய வீட்டுக்கு வெளியே ஆறு ஓடுகிறது. அந்த ஆறில் அவர் ஒரு நாளில் ஐந்து முறை குளித்தால் உடலில் உடம்பில் ஏதாவது அசுத்தம் இருக்குமா? சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், இல்லையா ரசூல்லா, எதுவும் இருக்காது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதே போல்தான் ஒரு அடியான் ஒரு நாளில் ஐந்து முறை தொழுது வந்தால் கடமையான தொழுகையை அவனுடைய பாவங்கள் அனைத்துமே அழிக்கப்படும், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, இத்தகைய தொழுகையை பேணி காத்து தொழக்கூடிய மக்களாக, உரிய நேரத்தில் தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை குறித்து என்னுடைய உம்மத் கடைபிடித்து இந்த தொழுகையை பேணி காத்து தொழ வேண்டும் என்கிற கவலையுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இறந்து போகக்கூடிய நேரத்தில் மரண தருவாயில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய கடைசி வார்த்தைகளில் ஒரு வார்த்தை என்ன? அஸ்ஸலாஹ் அஸ்ஸலாஹ் வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை பேணுதலாக தொழுங்கள், கடைபிடியுங்கள், உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். கடைசி ரசூல் அவர்களுடைய கடைசி அட்வைஸுகளில், நசீஹத்துகளில் ஒரு நசீஹத்து தான் இந்த தொழுகை சம்பந்தப்பட்ட நசீஹத்தாகும். இந்த தொழுகையானது ஒரு முஸ்லிமையும் ஒரு காஃபிரையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா ஃபமன் தரகஹா ஃபகத் கஃபர். நமக்கும் அந்த காஃபிர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? இந்த தொழுகைதான். எவர் இந்த தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவர் காஃபிராகி விடுகிறார். எனவேதான் கணித்திருக்கிறவர்களே, சில வசனங்களின் அடிப்படையில், இத்தகைய ஹதீசுகளின் அடிப்படையில் பல அறிஞர்கள் கடமையான ஒரு தொழுகையை, ஒரு ஃபர்தான தொழுகையை வேண்டுமென்றே ஒருவன் விட்டு விடுகிறான் என்று சொன்னால் அவன் காஃபிராகி விடுவான், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள் ஐமா பெருமக்கள். எனவே கணித்திருக்கிறவர்களே, தொழுகை விஷயத்திலே ஒருபோதும் ஒருபோதும் அலட்சியம் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் தொழுது கொண்டு இருங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கருணையை பாருங்கள். ஒரு நாளில் ஐவேளை தொழுகை, ஒவ்வொரு தொழுகைக்கு பத்து நிமிடங்கள் கொடுத்து விட்டாலும் ஐம்பது நிமிடத்தில் ஐவேளை தொழுகையை நம்மால் நிறைவேற்ற முடியும். எனவே ஒரு நாளில் அந்தந்த நேரத்தில் பத்து பதினைந்து நிமிடங்கள் கொடுத்து தொழவில்லை என்று சொன்னால் படைக்கப்பட்ட நோக்கத்தையே மறந்த மனிதர்களாக நாம் கருதப்படுவோம். படைக்கப்பட்ட நோக்கமே என்ன? அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவது. எனவே கணித்திற்குரியவர்களே, ஒருபோதும் ஒரு முஸ்லிம் கடமையான தொழுகையை விடக்கூடாது. கணித்திற்குரியவர்களே, அடுத்ததாக ஜகாத். ஜகாத்துடைய சிறப்பு என்ன? பொதுவாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான தர்மங்களை பற்றி குறிப்பிடுகிறான். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்ப. அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதற்கான உதாரணம் எத்தகையது? ஒரே ஒரு தானியத்தை போட்டால் அந்த தானியத்திலிருந்து எழுநூறு தானியங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைக்கிறான். எனவே இப்படிதான் ஒரு ரூபாயை நீங்கள் செலவு செய்தால் எழுநூறு ரூபாய் செலவு செய்ததாக கருதப்படும். ஒரு ரியாலை செலவு செய்தால் எழுநூறு ரியால் செலவு செலவு செய்ததாக கருதப்படும். எனவே யோசித்து பாருங்கள், பத்து ரூபாய் செலவு செய்தால் அதை எழுநூறு மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட்டி விடுவான். நூறு ரூபாயை செலவு செய்தால் அந்த நூறை எழுநூறு மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட்டி கூட்டி விடுவான். எனவே நூறு ரூபாயை செலவு செய்தால் அது பல்லாயிரம் ரூபாயை செலவு செய்ததாக அல்லாஹ்விடத்தில் கணக்கிடப்படும். இதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடியவர்களுக்கு அதிகமாக கூட வழங்குவான். எனவே கணித்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த ஜகாத்தை விரும்புகிறான், தான தர்மங்களை பொதுவாகவே சதகாத்துகளை விரும்புகிறான். குறிப்பாக சதகாத்துகள், ஜகாத், இந்த தான தர்மங்கள் என்பது ஒரு அடியானை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன் நார வலௌ பிஷிக்கி தம்ரத்தின்.
பேருத்தம்பளத்தின் ஒரு பகுதியை கொடுத்தாவது தன்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே கணித்திற்குரியவர்களை, அதிகம் அதிகமாக தான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக கடமையான ஜக்காத்தை கொடுத்தே ஆக வேண்டும். இதில் அலட்சியம் ஒருபோதும் கூடாது. அப்படி கொடுக்காவிட்டால் என்ன நடக்கும்? தௌபா அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவது போல், யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ ஸுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். எவர்களெல்லாம் ஜக்காத்தை கொடுக்காமல், கடமையான சதக்காத்துகளை கொடுக்காமல் காசு பணத்தை சேர்த்து சேர்த்து வைத்திருப்பார்களோ, நாளை மறுமை நாளன்று அந்த செல்வத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருப்பாக மாற்றி அந்த நெருப்பை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தோல் பூஞ்சங் பூஜங்களிலும் அவர்களுடைய நெத்திகளிலும் விழாப்புறங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூடு வைத்து சொல்வான், இதோ நீங்கள் சேர்த்து வைத்த செல்வத்தை சுவைத்து பாருங்கள். எனவே கணித்திற்குரியவர்களை சேர்த்து சேர்த்து வைத்து செலவு செய்யாமல் இருந்தால் அது நெருப்பாக வேதனையாக தான் மாறி வரப்போகிறதை ஒழிய அதை கொண்டு ஒருபோதும் ஒருவனால், ஒரு செல்வந்தனால் பயனடைய முடியாது. நமக்கு பயன் தரக்கூடிய செல்வம் எது? எதை நாம் செலவு செய்கிறோமோ, நாம் என்ன நினைக்கிறோம், எதை நாம் சேர்த்து வைக்கிறோமோ அதுதான் என்னுடைய காசு. அப்படி அல்ல, மாறாக எதை நாம் செலவு செய்கிறோமோ அதுதான் நம்முடைய காசு, அதுதான் நமக்கு நாளை மறுமையினால் என்று பயன் தரக்கூடியது. சேர்த்து வைக்கக்கூடியது நீங்கள் இறந்து போன பிறகு பிறர் பயன்படுத்த போகிறார்கள். எனவேதான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எதை நீ சாப்பிட்டு முடித்து விட்டாயோ அதுதான் உன்னுடைய செல்வம், எதை நீ ஆடையாக உடுத்தினாயோ அதுதான் உன்னுடைய செல்வம், எதை நீ அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்து முடித்து விட்டாயோ அதுதான் உன்னுடைய செல்வம். எனவே இந்த யதார்த்தத்தை புரிந்து செயல்பட வேண்டும். நான்காவது அடிப்படை என்ன? இந்த ஹதீஸில் ஹஜ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நான்காவது அடிப்படை நோன்பு. ஐந்து விஷயங்களை சேர்த்து சொல்லும் பொழுது ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்கிறார், முன்னே பின்னே சொல்லியிருக்கிறார். ஆனால் மற்றபடி பல இடங்களில் ஹஜ்ஜுக்கு முன்பு ரசூல் அவர்கள் நோன்பை தான் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஹதீஸில் வந்தது நான்காவது இடத்தில் ஹஜ். ஹஜ்ஜுடைய சிறப்பு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. ஒரு அடியான் ஹஜ்ஜை செய்கிறார், எப்படி செய்கிறார்? அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவராக, எந்த ஒரு தவறான காரியத்தை செய்யவில்லை, தடுத்த காரியத்தை செய்யவில்லை என்று சொன்னால் அத்தகைய சுத்தமான ஹஜ்ஜுடைய கூலி சொர்க்கத்தை தவிர வேறில்லை. இன்னொரு சிறப்பு என்ன? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஹஜ் செய்து அந்த ஹஜ்ஜில் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை, தடை செய்யப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை, முற்றிலும் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட அந்த ஹஜ்ஜை செய்து முடித்துவிட்டு அவர் வீடு திரும்புகிறார் என்று சொன்னால் எப்படி திரும்புவார்? கயௌமின் வலதத்ஹு உம்முஹு, அவள் அவன் அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்த நாள் அவன் எப்படி இருந்தானோ, ஒரு குழந்தை, எந்த ஒரு தீமையும் எழுதப்படாத சுத்தமான குழந்தை, அந்த மாதிரி சுத்தமாக்கப்பட்டவர்களாக அவர்கள் திரும்புவார்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இது ஹஜ்ஜுடைய சிறப்பாகும். ரசூல் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார், மூன்று அமல்கள், மூன்று நன்மையான காரியங்கள், இந்த மூன்று அமல்களும் இந்த இபாதத்துகளும் ஒரு அடியான் முன் செய்த அனைத்து பாவங்களையும், சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் அனைத்தையும் அழித்து விடக்கூடியது, அனைத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியது. மற்ற அமல்களை பற்றி உது செய்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும், நோன்பு நோற்றினால் பாவங்கள் மன்னிக்கப்படும், இத்தகைய அனைத்து நற்செய்திகளும் சிறிய பாவங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட மூன்று அமல்கள் எத்தகையது? அனைத்து பாவங்களையும் அளிக்கக்கூடியது. அந்த மூன்று அமல்கள் என்ன? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. இஸ்லாத்தை தழுவதற்கு முன்பு ஒரு காஃபிர் என்ன செய்திருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான். இது ஒரு புதிய முஸ்லிமுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய, முஸ்லிம் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பி வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசாகும். அதே போல் ஹிஜ்ரத், ஹிஜ்ரத் செய்ததற்கு முன்பு எந்த பாவத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் ஹிஜ்ரத்தின் பரக்கத்தை கொண்டு அதை மன்னித்து விடுகிறான். மூன்றாவதாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு யஹ்திமு மா கான கப்லா. ஹஜ் என்பது அதற்கு முன்பு நடந்த அனைத்து பாவங்களையும் அழித்து விடக்கூடியது. அடுத்ததாக கணித்திருக்கிறவர்களே, நோன்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் மாதத்தின் நோன்புகளை கடமையாக்கியிருக்கிறான். இந்த கடமையான நோன்பு, இதனுடைய சிறப்பென்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். எவர் ஒருவர் ரமதான் மாத நோன்புகளை நோக்கிறாரோ அதற்கு முன்பு அவர் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். எனவே பாவங்கள் மன்னிக்கப்படும். கடமையான ஒரு காரியத்தை நாம் செய்கிறோம், இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு பரிசை தருகிறான், நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். இது மட்டுமல்ல கணித்திற்குரியவர்களே, நோன்புக்கான கூலி சவாப் என்னவென்று தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் மலக்குமார்களை பார்த்து என்ன சொல்கிறான்? என்னுடைய அடியானின் அமல்களை, நற்செயல்களை நீங்கள் பதிவிடுங்கள், எழுதுங்கள், நன்மைகள் எழுதுங்கள். ஒரு ஒவ்வொரு நன்மைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து நன்மைகளிலிருந்து இருநூறு நன்மைகளை வரை எழுதுவான் என்று நமக்கு தெரியும். எனவே இந்த கணக்குப்படி மலக்குமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதச் சொல்வான், எழுதுங்கள். ஆனால் எதை தவிர? இல்ல ஸௌம், நோன்பை தவிர. ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பை விட்டுவிடுங்கள், நோன்பை நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னுடைய அடியான் வைத்த நோன்புக்கு என்ன நன்மை தர வேண்டும் என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் எழுத வேண்டாம். எனவே உதாரணத்திற்கு மலக்குமார்கள் ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் இபாதத்திற்கும் இத்தனை நன்மைகள் இத்தனை நன்மைகள் என்று அல்லாஹ்வின் கட்டளைப்படி எழுதுவார்கள். ஆனால் எதை தவிர? நோன்பை தவிர. நோன்பை நோன்புடைய நன்மைகளை மலக்குமார்கள் எழுத மாட்டார்கள். நோன்பு நோற்றினார் இப்படிதான் எழுதுவார்கள். அதற்கு என்ன நன்மை தர வேண்டும் இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்மானிப்பான். கணக்கே இல்லாத நன்மைகள் வழங்கப்படும்.
அல்லாஹ் பொறுமையை பற்றி எப்படி சொல்கிறானோ, பிகைரி ஹிசாப், பொறுமையாளிகளுக்கு கணக்கே இல்லாத நன்மைகள் வழங்கப்படும். அந்த மாதிரி நோன்பு நோற்கக்கூடியவர்களுக்கு கணக்கே இல்லாத நன்மைகள் வழங்கப்படும். பத்திலிருந்து எழுநூறு இந்த கணக்கே கிடையாது. அதை விட அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடியவர்களுக்கு வழங்குவான். குறிப்பாக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பு என்பது நாளை மறுமையினால் என்று நமக்காக சிபாரிசு செய்யக்கூடியதாக, பரிந்துரை பேசக்கூடியதாக இருக்கும் என்று ரசூல் அவர்கள் சொல்கிறார். இந்த நோன்பு அல்லாஹ்விடத்திலே நின்று பரிந்துரை செய்யும். இறைவா, எனக்காக வேண்டி இவன் சாப்பிடாமல், தண்ணீர் குடிக்காமல், உண்ணாமல், பருகாமல் இருந்தான், தன்னுடைய இச்சையை விட்டுவிட்டான், எனவே இறைவா இவனை மன்னித்துவிடு என்று நோன்பு நோற்றியவர்களுக்காக நோன்பு அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை பேசும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு முஸ்லிம் மீது இந்த ஐந்து விஷயங்களை கடமையாக்கியிருக்கிறான். எனவே ஹஜ் செய்யக்கூடிய சக்தி இருந்தால் ஹஜ் செய்வது கடமை, ஜகாத் கடமையானால் ஜகாத் கொடுப்பது கடமை, இல்லை என்றால் மற்ற மூன்று ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமையாகும். இந்த கடமைகளை நிறைவேற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபடக்கூடிய, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய நன் மக்களாக நாம் இருக்க வேண்டும். இது நம்முடைய கடமையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நம்முடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you.